அப்ப நமசிவாய என்று சொல்வதை விட சிவாய நம என்று சொல்வது ஒரு படி மேலான நிலை. அப்ப ஏன் நமசிவாயம் சொல்லணும் அப்படின்னா, உலகியல் பயன் வேண்டும் என்றால் நமசிவாயம் தான் சொல்லணும். எனக்கு ஒரு வீடு வேணும், எனக்கு ஒரு காரு வேணும் அப்படின்னு எனக்கு உலகியல் பயனை நான் வேண்டி நின்றா என் மந்திரம் என்னவா இருக்கணும்? நமசிவாய நமசிவாய நமசிவாயன்னு நான் தொடர்ந்து சிந்திக்கணும். எனக்கு இந்த உலகம்லாம் வேண்டாம் அப்படின்னா இதிலிருந்து வெளியே போகணும்னு எனக்கு ஒரு ஆசை. எது? இந்த செல்வம் இருக்குது, அது அழுந்தாம இருக்கணும். பதவி இருக்குது, அதுல அழுந்தாம இருக்கணும். எப்படியோ இருக்கிற சூழல்ல எது எப்படி இருந்தாலும் நம்ம அறிவு பாதிக்காம இருக்கணும். என்ன பண்ணலாம்? சிவாய நம சிவாய நம சிந்திச்சிங்கன்னா அது அழுந்தாம காப்பாத்து. அழுந்தாம காப்பாத்தினா பத்தாதியா, அதை விட்டு விலகணுமே அப்படின்னா அதுக்கு அடுத்த மந்திரம் அதை விலக்கி தரும். அது சிவைய சிவை என்கிற மந்திரம். அப்ப நீங்க பக்குவப்படப்பட மந்திரமும் மாறும். அதனால தீக்கையை 4 வகையா பிரிச்சு சமயம், விசேடம், நிர்வாணம், அபிடேகம் என்று நாலா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க.